திமுக வந்துருச்சுனாலே உடனே அது வந்து இந்த கோபாலபுரத்துக்கு கொண்டு போயிடுவாங்க, இந்த சினிமா துறையை இழுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ ரெட் ஜெயண்ட்டுங்கிற ஒரு இதுதான், நீங்கள் என்ன படமாக இருந்தாலும் சரி அவங்க தான் பண்ணி ஆகணும், அவங்க மூலமாக தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம், இல்லைன்னா நாங்கள் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு அந்த இதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது கடந்த காலத்துலையும் இதே மாதிரி நடந்துச்சு. முழுக்க முழுக்க அந்த ஒரே ஒரு இதுதான் ரெட் ஜெயண்ட், அவ்வளோதான். அந்த இளவரசர் கட்டுப்பாட்டில் தான் அவர் என்ன சொல்கிறாரோ அதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சுது. எவனமாய் சன் பிக்சர்ஸே வர முடியலையே சார். கவுண்டம்பாளையம்னு சொல்லி ஒரு படம், படத்தை சென்சார் ஆகிட்டு தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி தேட்டருக்காரங்களே பேசி முடிச்சிட்டார். எந்தெந்த தேட்டருங்கிறது எல்லாம் ஃபைனல் பண்ணி தேட்டரை ரிலீஸ் பண்ணும்போது அந்த தேட்டருக்காரங்களை மிரட்டி நீ போடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டாங்களே, தடுத்து அதை இப்போ நிப்பாட்டி வச்சிருக்காங்களே, மறைக்கிறாங்க. இவங்க வந்து குற்றவாளி, உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரியாமல் மறைக்கணுங்கிறதுக்காக வேண்டி உருட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு தினம் ஒரு திரைக்கதை எழுதி அதில் யார் யாரெல்லாமோ இந்த அதிமுககாரன் மாட்டினா, பாஜகக்காரன் மாட்டினா, தமாகாக்காரன் மாட்டினான்னு கதையை உருட்டிட்டு வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரி, இப்போ வந்து நீதி கேட்டு ஒரு பேரணி நடத்தினார் paranjith. நீதி யார், என்ன நீதி? அப்போ ஏற்கனவே கைது செய்யப்பட்டவங்க உண்மையான குற்றவாளிகள் அல்ல. அதை பா அதை திருமாவளவனும் ஒத்துக்கிட்டார், உண்மையான குற்றவாளிகள் இல்லைங்கிறத ஒத்துக்கிட்டார். அவர் ஒத்துக்கிட்டாருன்னா அப்போ அவருக்கு உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரியுது. paranjith வந்து பேசும்போது அது சொல்லியிருக்காரு, அது சென்னைனா நாங்கள் தான் சொல்லியிருக்காரு, சென்னைனா நாங்கள் தான்டா அப்படின்ட்டார். யாரை பார்த்து அவர் எதுக்கு சொன்னார் தெரியுமா? மற்றவங்க மற்ற ஜாதிக்காரங்களை சொல்லலைங்க. அவர் சொன்னது வந்து திரு திருமாவளவனை பார்த்து சொன்னார், நீ எல்லாம் விழுப்புரத்துக்கு அந்த பக்கம் தான் ராஜா, அதுக்கு இந்த பக்கம் நாங்கள் தான் இருக்கோம்னு சொல்லி சொன்னார். அதானே உண்மையா தானே. திருமாவளவனுடைய ஏரியா எங்கே இருக்குன்னு பாருங்க, விழுப்புரத்துக்கு அந்த பக்கம் தான் இருக்கும். பாருங்க, இன்னும் கொஞ்ச நாளையில பாருங்க, அவர் துணை இது செயல் தலைவர் ஆயிடுவார். அந்த இடம் யாருக்குன்னு நினைக்கிறீங்க? அவருக்கு பையன்காருக்கும் அங்கே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இன்பன் udhayanithi ன்னு ஒருத்தன் எங்கேயோ சுற்றிட்டு கிடக்க, எங்கேயோ பொம்பளை பிள்ளைகளை கூடி கூட்டிட்டு அலையுதுல்ல, அதை கூட்டிட்டு வந்து இப்போ வந்து இளைஞரணி தலைவர் ஆக போறாங்க, செயலாளராக. அதுதான் நீங்கள் சேலத்தில் நடந்த மாநாட்டிலையும் மேலே மேடையில் ஏற்றி உட்கார வச்சுட்டீங்கல்ல. நமக்கெல்லாம் முன்னாடியே ஒருத்தர் சொல்லி வச்சிருக்காரு, துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி அவர்கள். இந்த ஓ ஓட்டு வாங்கி இந்தெல்லாம் ஒன்றுக்காரன்லாம் ஒருமிச்சு நின்று ஓட்டு போட ஆரம்பிச்சுட்டான்னா திமுக காரன் இங்க இருந்து திரு காவடி எடுத்துட்டு போவான்னு சொல்லியிருக்காரு, பழனிக்கு பால் காவடி எடுப்பான்னு சொல்லியிருக்காரு, திருச்செந்தூருக்கு மொட்டை போடுவான்னு சொல்லியிருக்காரு. அதனால அதெல்லாம் நடக்கும். ஒரு தகுதி தேர்வு எழுதுறதுக்கே நீங்க லாய்க்கு இல்லைன்னா எதுக்கு நீங்க டாக்டர் ஆகி மட்டும் என்னத்தை கிழிக்க போறீங்க? அதே ஒரு பிஏஎம்ஏ படிச்சுட்டு போங்களாம், அப்படி படிக்க வைங்களாம். அப்படின்னா இவ்வளவு வருஷமா தமிழ்நாட்டில் வந்து டாக்டர் ஆனவங்களுடைய கதை அவ்வளோ இப்படி தானே இருந்திருக்கு. பிரபலங்களுடைய வாரிசுகள்லாம் டாக்டர் ஆனது இப்படி தானே ஆயிருக்காங்க, பின்வாசல் வழியாக தானே ஆயிருக்காங்க, காசை கொடுத்தே தானே வாங்கியிருக்காங்க. இதானே உண்மை. அப்போ இது மட்டும் அந்த புண்ணாக்கு ஏன் தெரியல இவருக்கு?
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். T N news twenty four நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
இப்போ விஜய் அவர்களை தொடர்ந்து ஆஹ் விஷால் அவர்களும் அரசியல் பணிகளை வந்துட்டு தொடர்ந்து செஞ்சு வந்து வந்துட்டு இருக்காரு, மறைமுகமா செஞ்சு வந்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல இன்னைக்கு வந்துட்டு பேசியிருக்காரு, சினிமாவில வந்து ஏன் வந்துட்டு அரசியல் தலையீடு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். கடந்த ஆட்சியில இல்ல, இந்த ஆட்சியில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரை சொல்லியிருக்காரு, எதற்காக இந்த நேரத்துல சொல்லியிருக்காரு?
ஆமாம், இது வந்து உண்மைதான். இந்த சினிமா துறையில் வந்து அரசியல் தலையீடு அப்படிங்கிறது வந்து திமுக எப்படியும் எப்போல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் இருக்கும். ஏதாவது அந்த அம்மா பத்து வருஷம் பத்து வருஷம் அதிமுக ஆட்சி, கடைசி நாலு வருஷம் எடப்பாடி பழனிசாமி இருந்தார், ரைட்டு. மொத்தத்தில் பத்து வருஷம் இருந்தாங்கல்ல. அந்த பத்து வருஷமும் பாருங்கள் எந்த குறுக்கீடும் இருக்காது. அவங்க பாட்டு படம் யார் வேணாலும் படம் எடுப்பாங்க, யாருக்கு வேணாலும் தேட்டர் கிடைக்கும், எல்லாம் ஓடுவோம், எல்லாம் தேட்டரில் போடுவாங்க. தேட்டரில் ஓடிச்சுன்னா நீண்ட நாள் ஓடும், இல்லைன்னா சீக்கிரம் தூக்கிட்டு போவாங்க. இது லா இந்த லாஜிக் படி இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், திமுக வந்துருச்சுனாலே உடனே அது வந்து இந்த கோபாலபுரத்துக்கு கொண்டு போயிடுவாங்க, அந்த சினிமா துறையை இழுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ ரெட் ஜெயண்ட்டுங்கிற ஒரு இதுதான் நீங்கள் என்ன படமாக இருந்தாலும் சரி அவங்க தான் பண்ணி ஆகணும். அவங்க மூலமாக தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம், இல்லைன்னா நாங்கள் பண்ண விட மாட்டோம். அங்கே இருந்த அந்த இதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது கடந்த காலத்துலையும் இதே மாதிரி நடந்துச்சு. எம்ஜிஆர் அதாவது கருணாநிதி காலத்துலையும் இதே மாதிரி தான் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று அந்த காலத்துலையும் இதே தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு அந்த சமயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண ரவுடித்தனம் சண்டித்தனத்துக்கு அளவே கிடையாது. அன்னைக்கு வந்து udhayanithi ஸ்டாலின் ஒருத்தர் கிடையாது, அவர் எங்கே இருந்தாருன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த ரோலை யார் பண்ணாங்கன்னா சன் பிக்சர்ஸ் பண்ணிச்சு, சன் டிவிக்காரங்க பண்ணாங்க. அன்னைக்கு இருந்த அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோ கொடுமையான ஒரு சூழ்நிலையாக இருந்து திரைத்துறையை பொறுத்த வரைக்கும். கருணாநிதி காலம் போன காலத்தில் ஏதாவது ஒரு பெண் சிங்கம் ஆண் சிங்கம்னு என்னத்தையாவது ஒன்றா எழுதிட்டு கிடப்பார். என்னத்தையாவது ஒன்று பழசு எழுதுனதை வச்சு ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லி அவனை ஏதாவது தூண்டிட்டு கிடப்பார். உடனே அதை தூக்கிட்டு ஒருத்தன் வருவான், ஒரு படம் எடுத்து விடுவான். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நூறு நாள் அந்த படத்துக்கு தேட்டரில் ஓட்டி ஆகணும். அப்போ ஒரு நூற்றுக்கணக்கான தேட்டரை நூறு நாளைக்கு அப்படியே லாக் பண்ணிடுவாங்க. ஓட்டிக்கிட்டே எல்லா அமைச்சருக்க வேலை, வண்டியில் ஆளை ஏற்றணும், தேட்டரில் கொண்டு விடணும், விட்டு வந்து கணக்கு காணிக்கணும், அங்கே இவ்வளோ பேர் பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு இப்படியே தேட்டருக்கு கூட்டம் வந்துச்சோ வரலையோ, படம் பார்த்தாங்களோ இல்லையோ, அப்படி நூறு நாள் ஓட்டி விடுவாங்க. அப்போ நூறு நாள் தே ஒரு குறிப்பிட்ட தேட்டரை எதுவும் இரநூறு முந்நூறுக்கு மேலே தேட்டரை பிடிச்சி லாக் பண்ணால் என்னத்துக்கு ஆகும்? இருக்க தேட்டர் இது இது ஒரு ஒரு இது சன் பிக்சர்ஸில் வந்து எப்படியாவது மாதத்துக்கு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி விடுவாங்க. அவங்க தயாரிக்க தயாரிக்கிறது அதிகமாக இல்லை, ஆனால் வந்து ரிலீஸ் பண்ணுறது நிறைய வாங்கி ரிலீஸ் பண்ணாங்க, விஜய் படத்துலேருந்து எல்லா படத்தையும். அப்போ அந்த வரும்போது அதில் என்ன ஆகும்னா அவங்க ஒரு நூறு நாளைக்குன்னு சொல்லி அவங்க ஒரு ஐநூறு அறநூறு தேட்டர் நானூறு தேட்டரை பிடிச்சி அப்படியே லாக் பண்ணிடுவாங்க. முடிஞ்சு போச்சா கதை. இந்த நேரத்தில் வந்து திரு மதுரையில் வந்து மு க அழகிரிக்க பையன் அவர் ஒரு நைன் கிளவுடுன்னு ஒரு சினிமா கம்பெனி வச்சுட்டு அவரும் சில படங்களை வாங்கி ரிலீஸ் பண்ணார். அவரும் ஒரு ப ஒரு குறிப்பிட்ட தேட்டரை பிடிச்சி வச்சு அதுவும் நூறு நாள் தேட்டரை லாக் பண்ணிடுவாங்க. அதுக்கு பிறகு இவர் மு க தமிழரசுக்கு பையன் அருள்நிதி அவர் ஒரு படத்தை நடித்து அவருக்கு படம் ஒன்று வரும். அது வரும்போது பழையபடி அவங்களும் அந்த தேட்டரை பிடிச்சி வச்சுருவாங்க. படம் ஓடுதே இல்லையோ நூறு நாள் ஓட்டணும் இந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்தை கொண்டு வந்து அப்படி தேட்டரை லாக் பண்ணிட்டாங்க. இப்போ தான் ஒரு ஆள் வந்தார், அவர் தான் நம்ம இளவரசர். ஒரு கல் ஒரு கண்ணாடின்னு மணி ஆடிட்டு வந்தார். உண்மையிலே அந்த படம் நல்லா இருந்தது, ஓரளவு ஓடிச்சு, நல்லா குறை சொல்லக்கூடாது. அந்த ஒரு படமும் ஓடிச்சு, சந்தானத்துக்காக வேண்டி ஓடிச்சுங்க. இவரு சைடு ஆக்டர் அதில் படத்தில் நல்லா பாருங்கள், அந்த படமும் அப்படி தான் இருக்கும். இந்த கடைசியாக வந்து பாருங்கள் என்ன படம் இது, நம்ம மாமனிதன், அந்த படத்துலையும் பாருங்கள் வடிவேலு ஹீரோ, இவர் வந்து சைடு ஆக்டர்.
மாமன்னு மாமா.
அதுக்கு அது அந்த அளவு விட்டு கொடுக்கனாலும் ஒரு பெருந்தன்மை வேணும்.
சரி, இல்லைன்னா ஓடாது நீ. ஏன்னா நடிச்சு நடிச்சு பார்த்தாரு, கதிர்வேலன் காதலன்னாரு, என்னெல்லாமோ சொல்லி பார்த்தாரு, ஒன்றும் ஆகலை. அதில் வந்து இவர் ஒரு கல் ஒரு கண்ணாடி அந்த படம் வந்து வந்துச்சு. அது உண்மையிலேயே அது ஓடிச்சு. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அது ஓடிச்சுது. இவரும் அப்பப்போ எதை நடிக்க ஆரம்பிச்சு அப்புறம் அவர் இவரும் ஒரு இதை உருவாக்க. இவ்வளவு படங்கள் வந்து ஒவ்வொரு படத்துக்கும் நீங்கள் நூறு நாள் தியேட்டரை லாக் பண்ணீங்கன்னா யாருக்கு எந்த நடி எந்த பெரிய ப்ரொடியூசருடைய படத்தையும் தியேட்டரை ரிலீஸ் பண்ணவே முடியாது. அன்னைக்கு ஓடிடி கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாரும் விருதுநகர் சந்திப்பெல்லாம் அப்படி லாக், அதில் ஒரு சிக்கலில் மாட்டின படம். அந்த படத்தில் நான் கோ டைரக்டர் விருதுநகர் சந்திப்பில். அதிலெல்லாம் தேடி ஒவ்வொரு இடமா அலை அலைன்னு நாங்கள் அலைஞ்சு கிடந்து இப்படியெல்லாம் வந்து கடைசியில் ஒரு இது ஒரு அஞ்சாறு தேட்டர் கிடச்சிது. அப்புறம் ரிலீஸ் பண்ணோம். அதை ப்ரொடியூசர் கூடவே நாங்கள் ரெண்டு பேருமே நிறைய இடத்துக்கு அலைஞ்சதுனால அந்த அனுபவம்லாம் நல்லாவே தெரிஞ்சுது. மதிக்கவே மாட்டாங்க. அந்த சன் குரூப்பெல்லாம் இருக்குது தெரியுமா, எந்த சினிமாக்காரனும் மதிச்சதே கிடையாது, மதிக்கவே மாட்டாங்க. இப்படியெல்லாம் வச்சுருந்தாங்க. அவங்க போ நினச்சது தான், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பற்றி சரி சார், சரி சார், சரி சார், சரி எஜமான் அப்படின்னு சொல்லிட்டு வரணும், அவ்வளோதான். சினிமா ப்ரொடியூசருக்கே அவ்வளோதான் நிலவரம் இருந்துச்சு அப்போ. அதுக்கு பிறகு ஜெயலலிதாங்கிற அந்த அம்மா முதலமைச்சர் ஆன பிறகு தமிழ்நாட்டில் வந்து இது அவ்வளோத்தையும் உடைச்சாங்க. அப்புறம் வந்து யார் வேணாலும் எந்த தேட்டரில் வேணாலும் படத்தை போட்டுடுங்க, அவ்வளோதான். தேட்டருக்காரங்கிட்ட ஒரு ஒரிஜினலாக அந்த சினிமாவுக்குள்ளால அரசியல் தலையீடுங்கிறது ஜீரோ அளவுக்கு கொண்டு போனது ஜெயலலிதா. உண்மையிலே அந்த பெண்மணியை வந்து நம்ம மனசார சினிமாக்காரனாக எல்லா வகையிலையும் அந்த அம்மாவை பாராட்ட வேண்டியது தான். சினிமாக்காரங்க கண்டிப்பாக அந்த அம்மாவுக்கு நன்றி கடன் பட்டுவாங்க. அந்த அம்மா அதை செய்தாங்க, கரெக்டாக செய்தாங்க. பழையபடி இந்த பத்து வருஷம் கழிஞ்சது. எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போதும் அது அப்படியே தான் நீண்டிருச்சு. அதுலேயும் குறுக்கீடெல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் சினிமா துறையை பற்றி இன்னும் சொல்ல போனால் சினிமா துறை அவ்வளோ சேர்ந்து எடப்பாடிக்கு வேட்டு வச்சுட்டு இருந்துச்சு, எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு நடந்துச்சு. அதுதான் உண்மை. மற்றபடி வந்து அதுலேயும் நல்லா போச்சு. இப்போ அப்படி இல்லை, அப்படியே முதல் ரவுண்டு போயிட்டு முத முதலாவது அந்த ஆதி காலத்துல இருந்துல ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று அதே காலத்துக்கு இப்போ பழையபடி திரும்பிட்டு முழுக்க முழுக்க அந்த ஒரே ஒரு இதுதான், ரெட் ஜெயண்ட், அவ்வளோதான். அந்த இளவரசர் கட்டுப்பாட்டில் தான் அவர் என்ன சொல்கிறாரோ அதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சுது. எவ எவனமாய் சன் பிக்சர்ஸே வர முடியலையே சார். சன் பிக்சர்ஸ் ஒரு படம் வாங்கி ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள், அவங்களாலே அவங்க குடும்பம் தானே சார். தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், இவங்க மாறன் மாறன் பிரதர்ஸ், இவங்க தான் இதுதானே, பண்ண சொல்லுங்களேன், முடியவே முடியலை. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சுது. குறுக்கீடு தான், சந்தேகமே கிடையாது. எந்த படத்தை எடுத்து ஏன்னா ஒரு பெரிய ஆறுதல் என்னென்னா ஓடிடின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் இங்கே தடுத்தீங்கன்னா நான் அங்கே போய் வெளியிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வெளியிட்டு போகலாம். அந்த ஒரு ஆறுதல், ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒன்று இருக்குது, அது இல்லைன்னு கிடையாது. தியேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணுறது வந்து முடியாது. நீங்கள் பாருங்கள், நல்லா பார்த்துட்டு இருந்துங்க. இந்த கேரளா ஸ்டோரிஸ் அது வந்துச்சுல, தமிழ்நாட்டில் வந்துச்சு. நான் வந்து மதுரவாயிலில் வந்து ஏஜிஎஸ் தியேட்டரில் போய் நான் அந்த படத்தை பார்த்தேன். ரெண்டாவது நாள் ஆறு மணி ஷோவில் நான் போய் பார்த்தேன். அந்த தியேட்டர் ஹவுஸ்ஃபுல் சார். தேட்டரில் வந்து ஹவுஸ்ஃபுல். அதேமாதிரி சென்னையில் நிறைய தேட்டர், மொத்தத்தில் வந்து ஒரு பன்னெண்டு தேட்டரில் இதுதான் தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் எல்லா தேட்டர்லையுமே ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த படத்தை வந்து அடுத்த நாள் தூக்கி விட்டாங்க, தூக்க வச்சாங்க. அதில் வந்து வேறு ஒன்றும் கிடையாது. உண்மை சம்பவத்தை தழுவி படம் எடுத்திருக்காங்க. சென்சார் போர்டில் அதை சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதுக்கு பிறகு இதில் வந்து இப்போ தேட்டருக்கு பாதுகாப்பு கொடுக்குற இடத்துல தான் வந்து ஒவ்வொரு மாநில அரசுகளும் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இந்த முஸ்லீம்களுடைய ஓட்டு பிச்சைக்காக இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் அந்த படத்தை தூக்க சொன்னாங்க. என்ன கா அதாவது அதையும் வந்து நாங்கள் படத்தை தூக்குங்கன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாகவே அறிவிக்காமல் பண்ணாங்க. அப்படி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சா கூட அந்த முஸ்லீம்களுக்காக இவங்க இப்படி பண்ணுறங்கிற அதுலேயாவது ஒரு நேர்மை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அது கூட பண்ணல. தேட்டருக்காரங்க தாங்களாக முன் வந்து, எந்த தேட்டருக்காரன் சார் ஓடிட்டு இருக்க படத்தை தூக்குவான்? தேட்டரில் வந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகளை ஓடுது பெரிய குதிரை கொம்பு. இன்னைக்கு உள்ள சூழ்நிலை ஏதாவது ஒரு படம் ஹவுஸ்ஃபுல் காட்சி ஓடுது அப்படின்னாலே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் இன்னைக்கு. ஏன் இந்தியன் டூ ஹவுஸ்ஃபுல் காட்சியை கிழிச்சிட்டு கிடக்குது அது? இதான் சார் நிலவரம். ஆளே வரமாட்டேங்கிறான் தேட்டர் பக்கம். அந்த சூழ்நிலையில இந்த கேரளா ஸ்டோரிஸ் வந்து நல்லாவே ஓடுது, ஓடிச்சுது. அப்போ ஓடுற படத்தை இவங்க வந்து தேட்டருக்காரன் வந்து தானாக முன் வந்து எடுத்தாங்க. அப்படி ஒரு கதையை சொல்லிட்டு திரைக்கதை அமைச்சிட்டு நடந்தாங்க. இதுதான் நிலவரம். அதே மாதிரி தான் எல்லா படங்களும் நீங்கள் பாருங்கள், எல்லாமே இவங்க தான். இவங்க என்ன நினைக்கிறாங்க அதுதான் நிலவரம் அப்படிங்கிற மாதிரி வச்சு சினிமா துறை, சினிமா துறையில் உள்ள நடிகர் சங்கத்திலிருந்து ஆரம்பித்து இசையமைப்பாளர் சங்கம் வரைக்கும் திமுக காரன் தான் இருக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. அது மாதிரி தான் எல்லாம் செய்துட்டு இருக்காங்க. எல்லா இடமும் அவன் கூட எல்லா இடத்துலையும் அந்த அதிகாரத்தை செலுத்துகிறாங்க. அதுதான் விஷால் சொல்கிறார், சினிமா துறையில் வந்து அரசியல் தலையீடு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். அது தப்பு கிடையாது. விஷாலை நீங்கள் என்ன வேணாலும் குறை சொல்லுங்கள், ஆனால் அந்த இது கேட்குற கேள்வி கரெக்டாக இருக்கலாம். அதை நம்ம நியாய அதை அதை வந்து குறை சொல்ல முடியாது, அதை மறுக்க முடியாது. நீங்கள் வந்து தப்பு, அந்த திரைத்துறையில் வந்து அரசியல் தலையீடு குறுக்கீடு இருக்கிறது, தலையீடு இருக்கிறதெல்லாம் தப்பு. அதை வந்து அதை தனியாக விட்டுணும். அதை அது பாட்டு அதுக்கு வேலையை செய்துட்டு போகிறாங்க. யார் வேணாலும் படம் எடுக்காங்க, யார் வேணாலும் நடிச்சிட்டு போகிறாங்க. படம் நல்லா இருந்தால் மக்கள் பார்க்க போகிறாங்க, அவ்வளோதானே. அதில் வந்து நீங்கள் பண்ணிட்டு தேட்டரில் இதை ரிலீஸ் பண்ணி இதை ரிலீஸ் பண்ணக்கூடாது, நிப்பாட்டி வை, இதெல்லாம் ஏன் சொல்லிட்டு அடைக்கிறீங்க? இவன் கூட பாருங்கள், நம்ம ரஞ்சித், நடிகர் ரஞ்சித் ஒரு படம் எடுத்திருக்காரு, கவுண்டம்பாளையம்னு சொல்லி ஒரு படம். படத்தை சென்சார் ஆகிட்டு தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி தேட்டருக்காரங்களே பேசி முடிச்சிட்டார். இந்த தேட்டருங்கிறது எல்லாம் ஃபைனல் பண்ணி தேட்டரை ரிலீஸ் பண்ணும்போது அந்த தேட்டருக்காரங்களை மிரட்டி நீ போடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டாங்களே, தடுத்து அதை இப்போ நிப்பாட்டி வச்சிருக்காங்களே. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. இதைத்தான் பாரு இவர் சொல்கிறார், நம்ம விஷால் வந்து இந்த பாயிண்ட்டை தான் சொல்கிறார். இது இருக்குது, இல்லைன்னு கிடையவே கிடையாது. ஒரு சினிமா துறை சார்ந்த ஒரு நபர்னா எனக்கு நல்லா தெரியும், இதெல்லாம் இருக்குது. இவங்க வந்து த குறுக்கீடு தலையீடு நூறு சதவீதம் இருக்குது. உள்ள புகுந்து எல்லா மட்டத்திலையும் இவங்க பண்ணிட்டு கிடக்காங்க. நல்லது இல்லை, சினிமா துறையை நாசம் பண்ணுற வேலை இது, அது வந்து சரி கிடையாது.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பந்தமா பல கருத்துக்கள் வந்துட்டு பகிர்ந்திருக்கீங்க சார். இப்போ சமீபத்துல திருமாவளவன் வந்துட்டு திமுக எதிராகவும் விசிக எதிராகவும் சிலர் வந்துட்டு அரசியல் பிரச்சாரம் பண்றாங்க, அந்த பேரணிலாம் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி மறைமுகமா ரஞ்சித் அவர்கள் தான் சொல்லியிருந்தாங்க சார். இப்போ ரஞ்சித் அவர்கள் பேரணியில நாங்க ரெண்டு பேரும் எதிரி கிடையாது, நாங்க ஒற்றுமையா தான் இருப்போம், அவருக்கு மேல நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது குற்றவாளியே திமுக காரங்களும் விடுதலை சிறுத்தைகளும் இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் தான் இருக்க முடியும், இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து கூட இருக்க முடியும். இது என்னுடைய சந்தேகம், பல தடவை சொல்லிட்டேன். சிபிஐ விசாரணை வைக்க சொல்லுங்க, இப்போ அதில் உண்மை தெரிஞ்சிடும். paranjith சிபிஐ விசாரணை வைக்கணும்னு சொல்கிறாரு, மாயாவதி செல்வி மாயாவதி சிபிஐ விசாரணை வைக்கணும்னு சொல்கிறாரு சொல்கிறாங்க. அண்ணாமலை ஐபிஎஸ் சிபிஐ விசாரணை வைக்கணும் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. வச்சுட்டு போக வேண்டியது தானே, இல்லை என்ன பிரச்சனை? உண்மையான குற்றவாளி வெளியே தெரிய போகிறாங்க, அவ்வளோ தானே.
மறைக்கிறாங்க. இவங்க வந்து குற்றவாளி, உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரியாமல் மறைக்கணுங்கிறதுக்காக வேண்டி உருட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு தினம் ஒரு திரைக்கதை எழுதி அதில் யார் யாரெல்லாமோ இந்த அதிமுககாரன் மாட்டினா, பாஜகக்காரன் மாட்டினா, தமாகாக்காரன் மாட்டினான்னு கதையை உருட்டிட்டு வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரி, இப்போ வந்து நீதி கேட்டு ஒரு பேரணி நடத்தினார் paranjith. நீதி யார், என்ன நீதி? அப்போ ஏற்கனவே கைது செய்யப்பட்டவங்க உண்மையான குற்றவாளிகள் அல்ல. அதை பா அதை திருமாவளவனும் ஒத்துக்கிட்டார், உண்மையான குற்றவாளிகள் இல்லைங்கிறத ஒத்துக்கிட்டார். அவர் ஒத்துக்கிட்டாருன்னா அப்போ அவருக்கு உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரியுது. அதனால தான் சொல்கிறேன், ஒன்று திமுக இல்லை விடுதலை சிறுத்தைகள், ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இல்லை பங்கு இருக்க வாய்ப்பு அப்படிங்கிறது என்னோட சந்தேகம். அந்த நிழல் இன்னமும் அந்த சந்தேக நிழல் அப்படியே தான் இருக்குது. அதனால் வந்து ஆனால் இவருக்கு வந்து என்ன பிரச்சனைன்னா, பா ரஞ்சித்துக்கு வந்து நடத்தக்கூடிய நீதி கேட்டு ஒரு பேரணின்னு நடத்துறாரு, அதில் போகக்கூடாதுன்னு சொன்னார் தொல் திருமாவளவன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க யாரும் அதில் போகக்கூடாது, பங்கெடுக்கக்கூடாது, அது வந்து கூலிக்கு காசு வாங்கிக்கிட்டு சிலர் செய்கிறாங்கிற மாதிரி paranjith வந்து ஏதோ காசு வாங்கிட்டு ஏதோ பாஜகக்காரங்கிட்ட போய் காசு வாங்கிட்டு அண்ணாமலை நிறைய வச்சிருக்காருங்க, அதில் கொஞ்சம் காசு அள்ளி கொடுத்தாரு, வாங்கிக்கிட்டு இவர் உடனே போய் அவங்க சமுதாயத்தை சார்ந்தவங்கெல்லாம் காசு கொடுத்து கூட்டம் கூட்டினாருங்கிற கூட்டுறாங்கிற மாதிரி எல்லாம் ஒரு திருமாவளவன் சொல்லி சொல்லியிருந்தார். இது வந்து சரி கிடையாது, தப்பு. அப்படின்னா திருமாவளவன் கூட்டக்கூடிய எல்லா கூட்டத்துலையும் அந்த அவங்க சார்ந்த சமுதாயத்திலேருந்து வரக்கூடிய எல்லாத்துக்கும் காசு கொடுத்து தான் திருமாவளவன் கூட்டிகிட்டு கிடக்காரு, அப்படி தானே? மக்கள் தானாக வந்து இவரு பக்கம் வரல. அப்போ எல்லாமே காசு கொடுத்து காசு கொடுத்து கூ ஆள் சேர்த்துட்டு கிடக்காரு. திமுககாரங்க அப்படி தான் பண்ணுறாங்க, அதிமுகவும் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மீட்டிங்கே அப்படி தான் நடக்குது, மாநாடும் அப்படி தான் நடக்குதுங்கிறத ஒத்துக்கிட்டாரோ? அப்படி அப்படி எடுத்துக்கலாமா? நிஜமத்தில் paranjith வந்து பேசும்போது அது சொல்லியிருக்காரு, அது சென்னைனா நாங்கள் தான் சொல்லியிருக்கேன், சென்னைனா நாங்கள் தான்டா அப்படின்ட்டார். யாரை பார்த்து அவர் எதுக்கு சொன்னார் தெரியுமா? மற்றவங்க மற்ற ஜாதிக்காரங்களை சொல்லலைங்க, அவர் சொன்னது வந்து திரு திருமாவளவனை பார்த்து சொன்னார். நீ எல்லாம் விழுப்புரத்துக்கு அந்த பக்கம் தான் ராஜா, அதுக்கு இந்த பக்கம் நாங்கள் தான் இருக்கோம்னு சொல்லி சொன்னார். அதானே உண்மையாக தானே? திருமாவளவனுடைய ஏரியா எங்கே இருக்குன்னு பாருங்க, விழுப்புரத்துக்கு அந்த பக்கம் தான் இருக்கும். இது சென்னை சிட்டிக்குள்ளே இருக்காது, அங்கே எங்கேயுமே அவருடைய ஆதிக்கமே இருக்காது. இதுலேருந்து திருவள்ளூர் மாவட்டம் அப்படியே நீங்கள் கும்மிடிப்பூண்டி வரைக்கும் நீங்கள் போனீங்க அப்படின்னா பழைய இதில் வந்து பூவை மூர்த்தி அவருடைய இது இருந்திருக்கும், அப்புறம் ஆம்ஸ்ட்ராங், அப்புறம் வந்து ஜெகன்மூர்த்தி, இவங்க ரெண்டு பேரும் அங்கங்கேயா இருந்துட்டு இருக்காங்க. இப்படி தான் இருக்குது. இப்போ கூட ஜெகன்மூர்த்தி வந்து எம்எல்ஏ, அதிமுக அணியிலிருந்து எம்எல்ஏ ஆனார் அவர். இவங்க எல்லாம் விடுதலை சிறுத்தைகள்லாம் திமுக அணியிலிருந்து, அது அந்த இடத்துல இவர் உடச்சிக்கிட்டு அவர் வாரார்ல. திமுக அணியிலிருந்து நின்ன வேட்பாளர் தோக்க அதிமுக அணியிலிருந்து ஜெகன்மூர்த்தி வெற்றி பெற்றிருக்காருன்னு என்ன அர்த்தம்? அங்கே வந்து செல்லா காசாகி போச்சு, இவங்க விடுதலை சிறுத்தைகள் இல்லை, அது விழுப்புரத்துக்கு இந்த பக்கம் இல்லைங்கிறது தானே உண்மை. அதை அவர் சொல்றாரு. அதனால சொல்றாரு, உங்களை நாங்கள் கைவிட்டுற மாட்டோம்னு ஒரு வார்த்தை சொன்னார். paranjith சொன்னார், திருமாவளவனை பார்த்து சொன்னார், உங்களை நாங்கள் கைவிட்டுற மாட்டோம்னா நீங்கள் அதனால் வந்து வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. காசு கொடுத்து கூட்டிட்டு கூட்டின கூட்டம்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசினா அது யார் சொன்னது? திருமாவளவனுக்கு தான் அவர் பதில் சொன்னார். ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சார் paranjith இப்போ முன்னெடுத்திருக்க ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து திமுக எதிர்ப்பு, இன்னொன்று திருமாவளவன் எதிர்ப்பு. இந்த ரெண்டு விஷயத்தையும் அவர் கையில் எடுத்திருக்காரு. இவர் அநேகமாக வந்து ஆம்ஸ்ட்ராங் கட்சி அந்த அவர் இருந்த இடத்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து மறைவுக்கு ஒட்டி அந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இவர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று சொல்கிறாங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி அவங்க அந்த இடத்துக்கு வர போகிறாங்க, அந்த பதவிக்கு வர போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது. பா.ரஞ்சித் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு விருப்பப்படுற மாதிரி இல்லைன்னா அதை நோக்கி அவருடைய பயணம் இருக்க மாதிரி தான் எனக்கு மனசில் படுது. வந்தால் தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். வந்தார்னா வந்தால் தப்பு இல்லை. ஆனால் யாருக்கு அது சிக்கல் அப்படின்னா திருமாவளவனுக்கு கஞ்சி பிழைப்பு நாரி போயிடும். இவர் வந்து ஒரு திரை பிரபல பிரபலமாக இருந்து உள்ளேருந்து வெளியே வர்றதுனால அந்த சமுதாயத்தில் எல்லா இடமும் இவர் ரீச் ஆகிட்டார். அந்த சமுதாயம் மட்டும் இல்லை சார், இவர் வந்து மற்ற சமுதாயங்கள் எல்லாம் பகைச்சி பகைச்சியே நிறைய விஷயத்த பண்ணிக்கிட்டே வந்ததுனால பிற சமுதாயத்திலையும் paranjith யாருன்னு தெரியும். அவங்க சார்ந்த அந்த பட்டியலின சமுதாயத்துக்குள்ளாலையும் அவர் யாருன்னு நல்லாவே தெரியும். எல்லா இடமும் முத்திர ஓரளவுக்கு ரீச் ஆகிட்டார் அவர். அதனால் இவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாருன்னா தமிழகம் முழுக்க இப்போ திருமாவளவன் கூட இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இந்த பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இளைஞர்கள் குறிப்பாக வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திருமாவளவன் முன்னெடுக்கிற அரசியல் அப்படி ரவுடிகளை உருவாக்கக்கூடிய அரசியலை தானே பண்ணுறாரு. பத்து எஃப்ஐஆர் இருக்கணும், அதில் மூணு கொலை கேஸ் இருக்கணும், இப்படியெல்லாம் சொல்லி கட்சியை தொண்டர்களை வளர்த்தாருன்னா இளைஞர்கள் என்ன மாதிரியான மனநிலையில் போவாங்க? அப்போ அது வந்து தப்பான இது தானே. இந்த பக்கம் ஆம்ஸ்ட்ராங் எடுத்தது முன்னெடுத்தது வந்து எல்லாரும் படிக்கணும்னு சொன்னார், படித்து முன்னேறணும்னு சொன்னார், நல்ல முன்னெடுப்பு எடுத்தார். அதே இதை வந்து paranjith முன்னெடுத்து வந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும். மற்ற பிற சமுதாயங்கள் கூட ஒரு நல் இணக்கத்தோடு இருக்கணும், நல் உறவோடு இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட இவர் முன்னெடுத்துட்டு போனார்னா வரவேற்கலாம், தப்பே கிடையாது. எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு வாழ்கிற வாழ்க்கை தானே நல்ல வாழ்க்கை. அதனால் அவர் அவர் எது எப்படியோ திருமாவளவனுக்கு பாதிப்பு நிறையவே இருக்கும். அதனால தான் புலம்பி தள்ளிட்டு கிடக்கிற மனுஷன்.
இந்த துணை முதலமைச்சர் பதவியில வந்துட்டு சிக்கல் இருக்கா சார்? udhayanithi ஸ்டாலின் வந்துட்டு நான் வந்துட்டு இளைஞரணியா தான் செயல்பட போறேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. எனக்கு வந்துட்டு இந்த பத்திரிகைகள் தான் போலி செய்திகள்லாம் எழுதிட்டு வராங்க அப்படின்றாரு. கனிமொழி அவர்கிட்ட கேட்டா துணை முதல்வர் பதவின்றது முதல்வர் தான் எடுப்பார் அப்படின்றாங்க. துரைமுருகன் அவர்கள் கூட்டணி கட்சி தலைவர் தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இதே இதை தான் வந்து ஸ்டாலின்காரும் சொல்லிட்டு இருந்தார். நான் வந்து அமைச்சராக மாட்டேன், அப்புறம் அமைச்சரானார், துணை முதலமைச்சரெல்லாம் நாங்கள் வரமாட்டோம், முன்னோடிகள் இருக்காங்க, அப்புறம் அவரே துணை முதலமைச்சரானார், அப்புறம் பொது அப்புறம் செயல் தலைவர் ஆக மாட்டோம், அப்புறம் செயல் தலைவர் ஆனார், அப்புறம் முதலமைச்சர் ஆகிட்டார், கட்சிக்கும் தலைவர் ஆகிட்டார். இதே கதை தான். அதே என்னைக்கு அந்த mkstalin என்ன ரூட்டில் பயணப்பட்டாரோ அதே ரூட்டில் அதே டயலாகை பேசி அதே பாதையில் அப்படியே வந்துட்டு இருக்கார் udhayanithi ஸ்டாலின்காரு. அதனால் இவர் இப்போ வந்து சொல்கிறது பாருங்க, நான் வந்து துணை முதலமைச்சர் ஆக மாட்டேன்னு சொல்லலை பாருங்களேன், வதந்தி கிதந்தி எல்லாம் சொல்கிறார். நான் ஆக மாட்டேங்க, அதில் வாய்ப்பே கிடையாதுங்க. இல்லைன்னா துணை முதலமைச்சர் பதவி இப்போ தேவையில்லை. ஒருவேளை அப்படி ஏதாவது அந்த பதவி தேவைப்படுது யாராவது வைக்கணும்னு சொன்னால் மூத்த சீனியர் இருக்கார் துரைமுருகன், அவர் தான் இருப்பார். சொல்ல வேண்டியதுதானே, வாயை திறந்து சொல்ல வேண்டியதுதானே, சொல்ல மாட்டாங்க. இவங்க தான் செய்தியாக இவங்களே பரப்பி விட்டாங்க, எல்லா ஊடகத்துக்கும் இவங்களே கொடுத்தாங்க, இவங்களே போட சொன்னாங்க துணை முதலமைச்சர் ஆகிறாருன்னு சொல்லி எல்லா இடமும் போட்டாங்க. இப்போ இல்லை இல்லை நான் இல்லைங்கிற மாதிரி ஒரு நடிப்பு. அப்புறம் கனிமொழியிலேருந்து எல்லாத்தையும் இந்த தருமபுரியிலேருந்து எல்லாம் என்னமோ பேசி இல்லை இல்லை அவரு இருந்துட்டு போகலாமே ஒன்று. கனிமொழியை விட இவர் ரொம்ப திறமையானாளா?
சொல்லுங்கள்? கனிமொழியோட இவர் திறமையான ஆள், ஏவா வேலுவோட திறமையான ஆள், கே என் நேருவோட திறமையான ஆள், ஐ பெரியசாமியோட திறமையான ஆள், கே கே எஸ்எஸ்ஆரை விட திறமையான ஆள், எல்லாத்துக்கும் மேலே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை விட இரு மிக மிக திறமையான ஆள். சொல்லுங்க பாப்போம். கிடையவே கிடையாது. அவங்க குடும்ப கட்சி கம்பெனி அது. திமுக என்பது மு க ஸ்டாலின்காரனுடைய குடும்ப கம்பெனி, அந்த ஓங்கோல் குடும்ப கம்பெனி. அந்த கம்பெனிக்கு அடுத்த சி சிஇஓ யாருங்கிறதை இப்போ முடிவு செய்ய போகிறாங்க. அதுக்கு முதல் கட்டமாக இவரை துணை முதலமைச்சர்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த கட்சிக்கு செயல் தலைவர்னு ஆக்குவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது அடுத்த ரூட்டை போட்டாச்சு. இப்போ இவரை வந்து இப்போ நான் சொல்கிறாரு பாருங்க ஒரு பாயிண்ட்டு, நான் வந்து அதனால் இளைஞரணியை விட்டுற மாட்டேன்னு சொல்கிறார்ல, அதுவே ஃப்ராடு. பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாளையில் பாருங்கள், அவர் துணை த இது செயல் தலைவர் ஆயிடுவார். அந்த இடம் யாருக்குன்னு நினைக்கிறீங்க? அவருக்கு பையன்காருக்கும் அங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்பன் udhayanithi ன்னு ஒருத்தன் எங்கேயோ சுற்றிட்டு கிடக்கு, எங்கேயோ பொம்பளை பிள்ளைகளை கூடி கூட்டிகிட்டு அலையுதுல்ல, அதை கூட்டிகிட்டு வந்து இப்போ வந்து இளைஞரணி தலைவராக ஆக போகிறாங்க, செயலாளராக. அதுதான் நீங்கள் சேலத்தில் நடந்த மாநாட்டில் மேலே மேடையில் ஏற்றி உட்கார வச்சுட்டீங்களா? தெளிவாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து இந்த அந்த குடும்பம் வந்து ஓங்கோல் குடும்பம் மட்டுமே வாழணும், அந்த மட்டுமே திமுகங்கிற அந்த நிர்வாக கட்சியை வந்து ஆட்டை போட்டது கருணாநிதி. அதுலேருந்து அந்த குடும்பத்தில் தான் இருக்குது. அதில் கூட அந்த கனிமொழி, அவர் வந்து அழகிரி, இந்த மாதிரி யாரும் உள்ளே வந்துடக்கூடாது. அது செல்வி, இல்லைன்னா இவன் வந்து இவர் இருக்கார் அப்பாவி ஒருத்தர் கோயம்புத்தூரில் இருக்கார்ல, முக தமிழ் தமிழரசு, இப்படி யாருமே இல்லை, அவங்க வாரிசுகள் யாருமே உள்ளே இந்த பக்கமே எட்டி பார்த்துடக்கூடாது. முழுக்க முழுக்க நாங்கள் மட்டுமே இருப்போம் அப்படிங்கிறதுல தெளிவாக அந்த காயை நகர்த்துனாங்க. அவ்வளோதான், இதுதான் உண்மை.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்துட்டு பொது மேடையில பேசுறாரு சார். திராவிட மாடலின் முன்னேற்ற தலைவரே வந்துட்டு ராமர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சமூக நீதி சமூக நீதி அண்ணா அவங்களுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அவங்க முன்னாடியே வந்துட்டு ராமர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் திராவிட கொள்கையில வந்துட்டு பெரியார்ன்ற ஒரு சித்தாந்தத்துல இருக்கும்போது ராமர் சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க சார்?
அப்போ ராமசாமி இல்லைன்னு சொல்ல வர்றாரு, ராமர் தான் திராவிட சித்தாந்தத்துக்கு இந்த மாடலுக்கு வந்து அதாவது முக்கியமான காரணகர்த்தவாக இருக்கக்கூடியவர், முன்னோடி வந்து ராமபிரான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ராமசாமி இல்லை, அதாவது ஈவே ராமசாமி நாயக்கர் இல்லை அப்படிங்கிறத ரகுபதி சொல்லிட்டார், வெளியே சொல்லிட்டு. யாரும் மறுக்கல, அது மறுக்கல. திமுகவில் உள்ள யாருமே வந்து அப்படி ரகுபதி அப்படி சொன்னது தப்பு, அவர் வந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னோடி வந்து எங்களுக்கு ஈவே ராமசாமி நாயக்கர் தான் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லலை, மறுக்கவும் இல்லை. இப்போ ராமர் தானே ஒத்துக்கிட்டீங்க. இல்லை, இந்துக்காரன் ஓட்டுங்க வந்து ஓட்டு ஓட்டு வங்கி உருவாகிட்டு இருக்குது தமிழகத்தில். இந்துக்கள் ஓட்டு வங்கி அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ கழிஞ்ச தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக அணி பாஜகவுக்கு வந்து பதினொன்றரை சதவீதம் ஓட்டு வந்துச்சுன்னா அது இந்து ஓட்டு வங்கி தான். அது கிறிஸ்தவ ஓட்டில் ஒரு ஓட்டு கூட கிடச்சிருக்காது, எங்கேயாவது ஒன்று ரெண்டு கிடச்சிருக்கலாம். முஸ்லீம் ஓட்டுலையும் ஒன்று ரெண்டு ஓட்டு தான் கிடச்சிருக்கலாம். அது ஒரு சதவீதம் கூட வராது, சதவீத கணக்கில் வர்றது வாய்ப்பே இல்லை. ரொம்ப அதை விட ரொம்ப ரொம்ப கீழே தான். ஏதோ ஒன்று ரெண்டு பேர் தப்பி தவிர தேசிய வாதி தேசத்தின் மீது நம்பிக்கை கொண்டவங்க, இப்போ அண்ணாமலை மேலே ஒரு மரியாதை வச்சுருக்கவங்க போட்டிருப்பாங்க. அது ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ முழுக்க முழுக்க இந்துக்கள் ஓட்டு வங்கி ஒன்று உருவாகுது, அது வந்து திமுகவுக்கு வேட்டு வைக்குதுங்கிறத இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் சமீபத்திய இதெல்லாம் பாருங்கள், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மாற ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஏன்னா ஏன்னா அடுத்த ஒன்றரை வருஷத்தில் அடுத்து எலெக்ஷன் வேறு வரப்போகுது, அதுக்கு இப்பவுமே அஸ்திவாரம் போடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் வந்து என்னமோ சொல்லுவாங்க, இந்துக்களுக்கு நாங்கள் எதிரி இல்லை. பாருங்கள், திடீர் திடீர் சம்மந்தம் எல்லாமே என்னமோ கோயிலுக்கு போவாங்க பாருங்கள், மூத்த அமைச்சர்கள் நம்ம கோயிலுக்கு போவாங்க, கோயிலில் போய் எல்லாம் பண்ணுவாங்க. இது தொடர்ந்து என்னமோ நடக்கும். நீங்கள் கூட ஒரு வீடியோ போடலையா, அது இது பெரியாரின் பேத்தி பனிமலர் வந்து எல்லாம் நெத்தியில குங்கு குங்குமமெல்லாம் வச்சுட்டு கிடக்குன்னு பெரியார் பேத்தினுச்சு, என்னெல்லாமோ வாய்க்கிளியெல்லாம் சொல்லிட்டு நடந்துச்சு. அவள்தான் ஒரு எங்கே சுற்றினாலும் ராஜா கடைசியில் நீங்கள் வந்துதான் ஆகணுங்கிறது தான் இந்து தர்மம், சனாதன தர்மம் அவள் தான். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, திமுகவினுடைய அடுத்த துணை முதலமைச்சரை யாரை கொண்டு வர போகிறாங்க? ஓங்கோல் இளவரசர், அந்த உதவாக்கரை udhayanithi ஸ்டாலின்காரை கொண்டு வர போகிறாங்க. அவர் என்ன மாதிரி நிலைப்பாட்டில் இருக்காரு? நான் ஒரு ப்ரௌடு கிறிஸ்டின், நான் வந்து இந்து சனாதன தனத்தை தன சனாதனத்தை ஒழித்தே தீருவேன் இப்படி தானே சொன்னார். அதை அழிச்சே தீருவோம் அப்படி தானே சொன்னார். அதை எதுக்கெல்லாம் மாட்டோம், அழிக்க தான் டெங்கு மலேரியா மாதிரி நான் அழிப்பேன்னு சொன்னார். இந்து தம் தர்மத்தை அழிப்பேன்னு சொன்னார் அவர். இவங்க எல்லாம் பேலன்ஸ் பண்ண வேண்டிய நிலைமையில இப்போ உங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால இவங்க அதை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, இது நிறைய பேர் இதே மாதிரியே பேசிட்டு வருவாங்க. ஏன்னா வந்து ஆனால் அப்போ வந்து நீங்கள் அவர் துணை முதலமைச்சர் ஆகிட்டா அடுத்த முதலமைச்சர் நாற்காலிக்கு பக்கத்தில் இருக்காருன்னு அர்த்தம். அதுமாதிரி கட்சியிலையும் அதுமாதிரி செயல் தலைவர்னு ஆயிடுவார். அப்படின்னா அவருக்கு சித்தாந்த ரீதியாக அவர் என்ன கருத்தை சொல்லிட்டு இருக்காரு? மன்னிப்பு கேட்கணும். அப்போ நான் வந்து இந்து மதத்துக்கு விரோதி இல்லை, இந்து மதத்தை ஒழிப்பேன்னு நான் சொன்னது தப்பு தான், மன்னிச்சிடுங்கன்னு சொல்லணும் பொது வெளியில். அது நேர்மை இருந்தால் அப்படி கேட்பாங்க, உண்மை இருந்தால் அப்படி கேட்பாங்க. இவங்ககிட்ட நேர்மையும் கிடையாது, உண்மையும் கிடையாது, ஒரு ஒரு இளவும் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மோசடி, பித்தலாட்டம், ஏமாற்று, அப்புறம் வந்து விஞ்ஞான ரீதியில் கொள்ளையடிக்கிறது, ஊழல் பண்ணுறது, இதை மட்டும் தானே செய்வாங்க. அதனால் இவங்ககிட்ட அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது. இன்னும் காமராஜருக்கு பிறந்தவங்க கிடையாது, கருணாநிதி பிறந்தவங்க இவங்க எல்லாம். அதனால் இப்படி தான் இருப்பாங்க. இதை வந்து மக்களை மடையனாக்கணும்ல, அதுக்கு ரகுபதி மாதிரி ஆட்களை இரண்டாம் கட்ட தலைவர்களை இறக்கி விட்டு நம்ம இதை மாதிரி ஒரு நாடகம் போட வைப்பாங்க. அவங்களும் இதே மாதிரி பேசுவாங்க. இவ வந்து ராமர் தான் எங்களுடைய சித்தாந்தத்துக்கு மூதாதையர், முன்னோடி வந்து ராமர் தான், ராமசாமி கிடையாது, அண்ணாதுரை கிடையாது, கருணாநிதி கிடையாது, ராமபிரான் தான் எங்களுக்கு எல்லாம். அது ராமபிரான் வேற அவர் சொல்லியிருக்கார், ராமர்னு தனியாக கூட சொல்லலை, ராமபிரான் அப்படிலாம் சொல்லி பெருமையாக தான் பேசியிருக்கார். பெருமையாக பேசினா அந்த அளவுக்கு சூழ்நிலை மாற்றி விட்டு அவங்கள. இந்த ஓட்டு வங்கி உருவானால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நமக்கெல்லாம் முன்னாடியே ஒருத்தர் சொல்லி வச்சிருக்கார், துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி அவர்கள். இந்த ஓக்கு ஓட்டு வங்கி இந்தெல்லாம் ஒன்றுக்காரெல்லாம் ஒருமிச்சு நின்று ஓட்டு போட ஆரம்பிச்சுட்டான்னா திமுக காரன் இங்க இருந்து திரு காவடி எடுத்துட்டு போவான்னு சொல்லியிருக்காரு, பழனிக்கு பால் காவடி எடுப்பான்னு சொல்லியிருக்காரு, திருச்செந்தூருக்கு மொட்டை போடுவான்னு சொல்லியிருக்காரு. அதனால அதெல்லாம் நடக்கும். வர காலத்தில் பாருங்க, நம்ம திமுக காரன் நிறைய பேர் இதை பால் காவடி எடுக்கிறது அதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. இதை அப்படி இந்துக்களை ஏமாத்துறதுக்கு இன்னொரு தந்திரம் இது. ஆனால் இனிமேல் வர வர அது கொஞ்சம் விழிப்புணர்வு அதிகமாயிட்டு இருக்கனால இப் கடந்த காலம் மாதிரி இனிமேல் அதை ஏமாற்ற முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து சிறையில ஓராண்டுக்கு மேல வந்துட்டு இருந்துட்டு இருக்காரு சார். இப்போ மீண்டும் வந்துட்டு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காரு, பின்னணி என்ன சார்?
பின்னாடி ஒரு ஒரு ஒன்றும் கிடையாது, நாடகம் தான். ஏற்கனவே அந்த ரெண்டு மூணு அடைப்பெல்லாம் எடுத்தாங்கல்ல அவருக்கு. இந்த மாதிரி இப்போ பழையபடி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ரெக்வஸ்ட்டு, எப்படியாவது இதை வச்சு ஜாமீன் வாங்கிடணும், உடல் ரீதியான அந்த உபாதையை வச்சு வாங்கிடணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்கனவே ஒரு இது சொல்லியிருக்காங்க. அதாவது நோய் இருக்குது, இல்லைன்னா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற காரணங்கள்லாம் காட்டி கொடுக்கணும்னா நம்ம தமிழ்நா இந்தியா முழுக்க நம்ம நாற்பது சதவீதம் ஏதோ அளவுக்கு நிறைய பேரை நம்ம விடுதலை பண்ண வேண்டிய ஜாமீன் கொடுத்து வெளியே விட வேண்டியது இருக்கும். ஆனால் அதெல்லாம் முடியாது. அதே அதை காரணமாக வச்செல்லாம் இன்னும் விடுதலை பண்ண முடியாதுன்னு ஏற்கனவே ஒரு வழக்கில் சொல்லி சொல்லியிருக்காங்க.
பார்ப்போம், இவருக்கும் அதே மாதிரி ஒரு ஐடியா வச்சுட்டு போகிறாங்க. அதை உடல் ரீதியான உடல் உடம்புக்கு சரியில்லை, அதனால எனக்கு ஜாமீன் கொடுன்னு கேட்கறதுக்காக இவங்க வந்து காயை நகர்த்துறாங்க. இவங்க இந்த பித்தலாட்ட வேலையெல்லாம் நல்லா செய்வாங்கல்ல, அதில் செய்துட்டு போகிறாங்க. சரி, சுப்ரீம் கோர்ட் என்ன செய்யறதுன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார். அப்போ மத்திய பட்ஜெட் தாக்கல்ல வந்துட்டு நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி உரை வந்துட்டு ஆத்திருக்காரு சார். அதாவது என்னன்னா, எல்லா தேர்வு வந்துட்டு காசு இருந்தா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து நீட் எக்ஸாமை மையப்படுத்தி பேசும்போது தான் இந்த கருத்தை சொல்லியிருந்தார். தேர்வு, அதாவது தேர்வு இந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கிற காலேஜில் நடக்கிற இந்த தேர்வெல்லாம் காசு இருந்தால் வாங்கி விடலான்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த கும்பல் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கு, தேர்தலே காசு கொடுத்து தான் வாங்கி வச்சிருக்கு. இவங்க வெற்றி பெற்றது எப்படி நே நேர்மையாக வெற்றி பெற்றாங்களா? தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தோம்ல, நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்றாங்களே, ஏதாவது ஒரு தொகுதியில் திமுகவோ இல்லை திமுக கூட்டணியோ காசு கொடுக்கலன்னு சொல்ல சொல்லுங்க. ஏதாவது ஒரு தொகுதியில், பாண்டிச்சேரி உட்பட எல்லா இடமும் காசை தான் அள்ளி விதைச்சாங்க. ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபா வரைக்கும் கொடுத்துட்டு, கோயம்புத்தூர்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க ஒரு ஓட்டுக்கு. மொத்தத்திலே அங்கே ஒரு இடத்துலையும் மட்டுமே ஆயிரம் கோடி ஏதோ செலவு பண்ணாங்களாம், அப்படி ஒரு கணக்கு சொன்னாங்க. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் மட்டும் ஆயிரம் கோடி அளவுக்கு ரூபாயை வந்து விதைச்சிருக்காங்க திமுகலேருந்து. விதைச்சு நிர்வாகியை வாங்கி அவனுக்கு ரூபாய் கொடுத்து இவனுக்கு ரூபாய் கொடுத்து எல்லாம் பண்ணி இது இவ்வளவு பண்ணின பிறகும் அண்ணாமலை ஒரு அஞ்சரை முக்கால் லட்சம் ஓட்டை ஏதோ வாங்கியிருக்காருன்னா அது பெரிய சாதனை தான், மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான் அது. இருந்தாலும் இவங்க வந்து இப்படி ஒரு வெற்றியை வாங்கி வச்சுட்டு இவங்க வந்து இவங்க அதை போய் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொன்று, ஒரு தகுதி இல்லாத ஒரு ஆளை வந்து எதிர்கட்சி தலைவர் ஆக்கியிருக்காங்க பாராளுமன்றத்துக்கு. பாராளுமன்ற லோக்சபாவில் எதிர்கட்சி தலைவராக தான் இப்போ வந்து ராகுல் காந்தி இருக்கார். முதல் அந்த ஆளுக்கு தகுதியே கிடையாதுங்க. ஒரு சட்டை போட்டுட்டு ஒரு பாராளுமன்றத்துக்கு போகிற துப்பு கட்ட ஒருத்தங்க எல்லாம் கொண்டு போய் நீங்கள் நம்ம வந்து எப்படி அது ஒரு ரோல் மாடலான இடம், எல்லாமே எல்லாரும் அதை முன்மாதிரியாக பார்க்கக்கூடிய இடம். ஒரு அலுவலகத்துக்கு ஒருத்தன் போனால் சட்டை போடணுங்கிற ஒரு இது இருக்குது, டீ ஷர்ட்டு போட்டுட்டு அலையுது. என்ன சொல்ல வருதுன்னா, வெள்ளைக்காரன் குஞ்சுன்னு சொல்ல போகுதா, இல்லை இத்தாலி இதில் நான் வளர்ந்தவன் இப்படி தான் நான் இருப்பேன்னு சொல்ல போறாரு? என்ன இளைஞர்களுக்கு இந்த நாட்டு மக்களுக்கு அந்த ஆள் என்ன சொல்ல வர்றாரு அவர் அந்த டீ ஷர்ட்டு போட்டது மூலமாக? டீ ஷர்ட்டுங்கிறது நம்ம நம்ம உங்கள் வட இந்தியா கலாச்சாரப்படி போடுங்க, ஒரு சட்டையை போட்டு போக வேண்டியதுதானே, அந்த தொலை வேண்டியதுதானே, அதை ஏன் போட மாட்டேங்கிறார் இவர்? இப்போ வீம்புக்குன்னே அவர் வந்து ஒரு டீ ஷர்ட் பா இதை எடுத்து அதை ஒரு ட்ரேட்மார்க் மாதிரி கொண்டு வந்துட்டு போகிறார். சரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இது வந்து அதாவது நீட் எக்ஸாமில் தவறு நடந்திருக்குங்கிறது உண்மை. தவறு மனிதர்கள் தானே, அங்கே எங்கேயோ சில பேர் மோசடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. அது தப்பு நடந்தா அதை திருத்திக்கணும், அவ்வளோதானே. எங்கெங்கெல்லாம் தப்பு நடந்தால் அதை திருத்திக்க வேண்டியது. அது எந்த கட்சிக்காரனாக இருக்கலாம், எந்த மதங்காரனாக இருக்கலாம், எந்த ஜாதிக்காரனாக, அது இல்லை. தவறு செய்தவன் தண்டிக்கப்படணும், அவ்வளோதான். மேற்கொண்டு தவறு நடக்காமல் இருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு அப்படி தேர்வே மூடுன்னு சொன்னால் அது என்ன கணக்கு? இங்கேருந்து பாருங்க, கலாநிதி உதய ஆ வீராசாமி இங்கேருந்து டாக்டர் இருந்த புண்ணாக்கு இது அங்கே போய் நீட்டு வேண்டான்னு சொல்லுது. இதை நீங்கள் என்ன செய்வீங்க? காரணம் என்னென்னா, அவங்க வீட்டில் ஒருத்தனை டாக்டர் ஆக மாட்டேங்கிறான். கல வந்து udhayanithi ஸ்டா இந்த இது இந்த ஓங்கோல் குடும்பத்திலேருந்து ஒரு பையலும் டாக்டர் ஆக முடியல. ஒரு குடும்பத்தில் யாருமே டாக்டர் ஆக முடியல. எந்த அரசியல்வாதிக்கு பிள்ளைகளும் ஆக முடியல, எந்த டாக்டருக்கு பிள்ளைகளும் டாக்டர் ஆக முடியல, எந்த அந்த சினிமா நட்சத்திரங்களுடைய பிள்ளைகளும் திரைத்துறை சார்ந்தவங்களுடைய பிள்ளைகளும் டாக்டராக முடியல. அந்த வைத்தறிச்சல் தான். ஒரு தகுதி தேர்வு எழுதுறதுக்கே நீங்கள் லாய்க்கு இல்லைன்னா எதுக்கு நீங்கள் டாக்டராகி மட்டும் என்னத்தை கிழிக்க போறீங்க? அதே ஒரு பிஏ எம்ஏ படிச்சுட்டு போங்களாம், அப்படி படிக்க வைக்கலாம். அப்படின்னா இவ்வளோ வருஷமாக தமிழ்நாட்டில் வந்து டாக்டர் ஆகக்கூடிய கதை அவ்வளோ இப்படி தானே இருந்திருக்கு. பிரபலங்களுடைய வாரிசுகள்லாம் டாக்டர் ஆனது இப்படி தானே ஆயிருக்காங்க, பின்வாசல் வழியாக தானே ஆயிருக்காங்க, காசை கொடுத்தே தானே வாங்கியிருக்காங்க. இதானே உண்மை. அப்போ இது மட்டும் அந்த புண்ணாக்கு ஏன் தெரியல இவருக்கு? ராகுல் காந்திக்கு மட்டும் ஏன் இது தெரியல? காசு கொடுத்தா எல்லாமே வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தானே உண்மை. அதுதானே நடந்திருக்கு இவ்வளோ வருஷமா. இது கூட தெரியாத ஒருத்தனை தான் கொண்டு போய் நம்ம எதிர்கட்சி தலைவராக பாராளுமன்றத்தில் வச்சிருக்காங்க. விளங்கிரும்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.